Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக PLAYLIST க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்கலாம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் 16. சர்வேஷ் கடலுக்குள் சென்றதும் மெல்ல நிதினுடன் பேச்சை துவங்கினான் ஆனந்த். நிதின், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், லேசான தயக்கத்துடன் கூறினான். சொல்லுங்க சார், என்கிட்ட பேச ஏன் தயங்குறீங்க? உங்களோட சேர்ந்து எவ்வளவு பண்ணி இருக்கேன், அப்புறம் ஏன் இந்த தயக்கம்? வெகு இயல்பாக தாங்கள் செய்த கெட்ட காரியங்களை அடிக்கோடிட்டு சொன்னான். அதனால தானே நான் இந்த ப்ராஜெக்டுக்கு உன்னை தேர்ந்தெடுத்தேன். சரி, நேர விஷயத்துக்கு வாரேன். வெளிநாட்டுல இருக்க ஒரு மிகப்பெரிய டூரிசம் கம்பெனில இருந்து டீல் பேசி இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் சக்சஸாக முடிஞ்சா நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரிய வரக்கூடாது. அந்த சர்வேஷ் எப்படி சொல்லாம இருப்பான்? அவனோட லட்சியமே இதுதானே. சொல்ல உயிரோட இருக்கணுமே. எந்தவித உணர்ச்சியும் வெளிக்காட்டாது கூறினான். அதிர்ந்த நித்தின், இதுக்காக அவன் உயிரை எடுக்கிற அளவுக்கு போறாங்கன்னா இதுல அவங்களுக்கு என்ன லாபம் என்றான். அது நமக்கு எதுக்கு, உனக்கு என்ன லாபம் வருதுன்னு பாரு என்றவன் சற்று நிறுத்தி, 2C அதாவது 2 கோடி உனக்கு என்றவன் முகத்தில் ஒருவித ஏளன புன்னகையை படரவிட்டான். முகத்தில் ஆச்சரியத்தை அப்பிக்கொண்ட நித்தின், என்ன சார் சொன்னீங்க, 2Cயா? என் ஒருத்தனுக்கா என்றான். ஆமா my boy, யோசிக்க எதுவும் இல்லை. இருந்தாலும் யோசிச்சு நல்ல பதிலா சொல்லு, மற்றதை பிறகு பேசலாம். எப்படியும் இவன் சம்மதம்தான் சொல்லுவான் என்பதை அறிந்து கூலாக தனது அறைக்கு சென்றான் ஆனந்த். ஆனந்த் செல்லும் திசையையே நோக்கிக் கொண்டிருந்த நித்தினின் மனமோ வேறு பல கணக்குகளை போட்டது. கணக்கு போட்டவன் மேலிருந்து அமைதியாய் அனைவரையும் ஆட்டுவிக்க, இங்கே ஆளுக்கு ஒரு கணக்கு போட்டு காய் நகர்த்தி கொண்டிருந்தனர். தங்களது விதி என்னவென்பது அறியாது. குளிப்பதற்காக ஒரு அழகிய நீரோடைக்கு செந்திலையும் வள்ளியையும் அழைத்துச் சென்றனர். செந்திலை தன்னோடு அழைத்து கொண்டு சற்று தள்ளி சென்றான் மதுரன். ஆண்கள் தனியே குளிக்க அவ்விடம் இருந்தது. நீர்வரத்தும் சற்று அதிகமாக இருந்தது. பாறைகளில் இருந்து சுனை நீர் உருவாகி சிறிய அருவி போல கொட்டி கீழே தேங்கி சென்றது. நீரின் தூய்மையில் தரை தெல்ல தெளிவாக தெரிய அதில் சிறிய கற்களோடு முத்துக்களும் பவளங்களும் இருந்தன. ஆச்சரியம் தாங்காது அதை கையில் எடுத்து பார்த்தாள் வள்ளி. அதை கண்ட குறிஞ்சி, இப்படி ஆச்சரியமா பார்க்க காரணம் என்னவோ என்றாள். இது முத்து தானே? ஆமாம், இங்கு இவை அதிக அளவில் கிடைக்கும். முற்காலத்தில் இங்கிருந்து பல சாம்ராஜ்யங்களுக்கு முத்துக்களும் பவளங்களும் ஏற்றுமதி செய்யப்பட்டதாம். இப்பொழுது எங்கள் தேவைக்கு மட்டும் உபயோகித்துக் கொள்கிறோம். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்றாள் வள்ளி அதனை நோக்கியபடி. மற்ற பெண்களும் வள்ளியுடன் ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே நீராடி முடித்தனர். மதுரன் கொடுத்த உடையை சேலை போல சுற்றி கொண்டாள் வள்ளி. இதாவது கிடைத்ததே என்று மனதில் நிம்மதி படர்ந்தது.
மற்ற பெண்கள் மூவரும் சற்று தள்ளிச் சென்று அங்கிருந்த மரத்திலிருந்து பெரிய பூவை பறித்து அதன் காம்பு பகுதியை மட்டும் நீக்கி அதனை தலையோடு விட்டு கவுன் போல அணிந்து கொண்டனர். ஏற்கனவே அணிந்திருந்ததை தூர போட்டிருந்தனர். புதிதாக பூத்த மலர் போல மிகவும் அழகாக தென்பட்டாள் குறிஞ்சி. உங்க உடை ரொம்பவே அழகா இருக்கு, நீங்களும் பூக்கள் மாதிரியே இருக்கீங்க என்றாள் வள்ளி. அவர்களிடம் வெட்க புன்னகை அரும்பியது. இவர்கள் வரவும் சற்று நேரத்திலேயே ஆண்களும் வந்தனர். வேஷ்டி மட்டும் அணிந்து வெற்று மார்போடு இருந்தான் செந்தில், அவ்வூர்வாசிகளைப் போலவே. வள்ளியின் தோற்றத்தை கண்ட செந்திலின் மனம் சில கணம் அவளிடம் சரணடைந்தது. கண்ணை உறுத்தாத வண்ணம் உடை அணிந்திருந்தாள். ஆனாலும் புதுவிதத்தில் அவன் கண்களுக்கு மேலும் அழகாக தெரிந்தாள் பெண்ணவள். அவனின் குறு குறு பார்வையை உணர்ந்த வள்ளிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. வீடு திரும்பும் வழியில் ஆங்காங்கே பெரிய மலர்களாக பெண்களும் ஒருவித இலைகளை உடையாக அணிந்திருந்த ஆண்களும் தென்பட்டனர். காண்பவர்கள் யாவரும் சித்தர் வாக்கினை மதித்து இவர்களிடம் நேசப்புன்னகை சிந்தினர். வீட்டிற்கு வந்ததும் இருவருக்கும் பவள டாலருடன் கூடிய முத்து மாலையை கொடுத்து அணிந்து கொள்ளும்படி கூறினாள் குறிஞ்சி. ஐயோ, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எங்களை நீங்க இவ்வளவு தூரம் கவனித்துக் கொள்வதே போதும். நீங்கள் கட்டாயம் இதை அணிந்து கொள்ள வேண்டும். எங்கள் விருந்தினராய் வந்த உங்களுக்கு எங்கள் அன்பு பரிசு, மறுக்காது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வலுக்கட்டாயமாக வள்ளியிடம் திணித்தாள். தான் முத்தை பார்த்து அதிசயித்ததை கண்டு உடனே இவ்வாறு செய்த குறிஞ்சியின் செயல் கண்டு அவள் மேல் மதிப்பு கூடியது வள்ளிக்கு. சற்று நேரத்தில் இரண்டு பெரியவர்கள் இவர்கள் வீட்டிற்கு வர, அம்மா அப்பா வாங்க என்று வரவேற்றவன், இவர்கள் செந்தில் மற்றும் வள்ளி, நம் விருந்தினர்கள் என்று அவர்களை அறிமுகம் செய்தான். வயது மூப்பின் காரணமாக அதிகம் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. இவர்கள் இருந்த வீட்டிலிருந்து சற்று தள்ளி இருந்த வீட்டில் தங்கியிருந்தனர். செந்தில் வள்ளி வந்த விஷயம் கேள்விப்பட்டு வந்திருந்தனர். செந்திலை கண்ட தந்தையின் முகத்தில் இன்ப அதிர்ச்சி. மறுநாள் மீன் பிடிக்க கிளம்ப தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான் மணி. செந்தில் இல்லாதது பெரும் மனக்குறையாக இருந்தது. அண்ணா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா என்றான் சங்கர் தயங்கியபடி. அதான் கேட்டுட்டல, என்னன்னு சொல்லு என்றான். மந்தாகினி அக்கா உன்னை பேச கூப்பிட்டுச்சுல்ல, ஆனா உன் முகமே சரியில்லையே. அவன் கணித்ததும் இருவரும் காதலை கூறிக்கொள்வார்கள் என்றே. ஆனால் மணியின் முகவாட்டம் அவனுக்குள் சந்தேக விதையை தூவ கேள்வி எழுப்பினான். இப்ப உனக்கு என்னடா தெரியணும்? வார்த்தை காட்டமாகவே வந்தது. நீ மந்தாகினி அக்காவை லவ் பண்றதான, அவங்க கிட்ட சொன்னியா அண்ணா?
என்கிட்ட வாங்கி கெட்டிக்க போறடா, நான் அவளை லவ் பண்றேன்னு உன்கிட்ட சொன்னேனா? ஆமா, அதுதான் உன் மூஞ்சியிலேயே எழுதி ஒட்டி இருக்கே. இத்தனை வருஷமா உன் கூட இருக்கேன், இது கூட தெரியாதா? அதோட நீயும் செந்திலண்ணாவும் பேசுறப்ப உங்க கூட தானே இருந்தேன். சரி சரி விடு, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. என்னண்ணா சொல்லுற? அதிர்ச்சியோடு கேட்டான். தமிழ்ல தானே சொன்னேன், புரியலையா? அண்ணா, ஆனா அக்கா உன் கூட இருந்தா. அவன் பேசி முடிக்கும் முன்பே இடைமறித்து, வாயை மூடிட்டு பேசாம வேலையை பாரு, இல்ல எச்சரிக்கும் குரலில் கூறினான் மணி. இந்த அண்ணா ஏதோ முடிவில் இருக்கிறான், பேசினால் கோபப்படதான் செய்யும். ராசாத்தி அம்மாவிடம்தான் இதை பத்தி பேசணும் என்றெண்ணியவன் அமைதியாக தன் வேலைகளை கவனிக்கலானான். சர்வேஷ் முன்னேறி செல்ல அங்கே பெரிய கல் தூண் கிடப்பதை கண்டனர். ஹே ஸ்டாப் ஸ்டாப், அங்க பாரு, அது கல் தூண் தானே என்று மணலோடு பாதி மூழ்கி சிறிதளவு தெரிந்த பகுதியை காட்டி கேட்டான் சர்வேஷ். அவன் காட்டிய திசையில் உற்று நோக்கிய மற்ற இருவரும், ஆமா கல் தூண் மாதிரி தான் இருக்கு என்க, வருண் பக்கத்தில் போய் பார்க்கலாம் என்று இயந்திரத்தை அதன் அருகே போகும்படி இயக்கினான். அது மட்டும் கல் தூணா இருந்தா இங்க ஊர் இருந்திருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடும், கோரஸாக கூறினர் சர்வேஷும் வருணும். அது எப்படி ஒரு கல் தூணை மட்டும் வச்சு நாம அப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியாது. Because அது மழை வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு கடலில் கிடப்பதாக கூட இருக்கலாம் என்றான் ரகுராம். ஏண்டா எதையும் நல்லதாவே சொல்ல மாட்டியா? அலுத்து கொண்டான் சர்வேஷ். நாலு கோணத்திலும் யோசிக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க தம்பி, அதை விட்டுட்டு சின்ன பிள்ளைத்தனமா கிடந்து குதிக்க கூடாது. அதுக்குன்னு உன்ன மாதிரி எதிர்மறையா யோசிக்கவா சொன்னாங்க? எதிர்மறையாவும் யோசிக்கணும், அப்பதான் ஒரு விஷயத்துல இருக்க சாதக பாதகங்களை அலசி ஆராய முடியும். அதை விட்டுட்டு நாம எதிர்பார்க்கிற விஷயத்தை மட்டுமே நினைச்சோம் என்றால் அதுல இருக்க சிக்கல்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, தன் செயலில் காட்டும் அக்கறையுடன் கூறினான் ரகுராம். அதுவும் சரிதான் என ஆமோதித்தான் சர்வேஷ். அதை காணும் ஆவலோடு இயந்திரத்தை கீழ்நோக்கி இயக்கினான் வருண். கீழே செல்ல செல்ல கடல் நீரின் அழுத்தம் அதிகமாவதை காட்டியது அதற்குண்டான கருவி. மாயம் 17. சர்வேஷ் குழுவினரின் இயந்திரம் அப்பகுதியில் கடல் நீரின் அழுத்தம் கூடிக்கொண்டே போவதை காட்டியது. இங்க கடல் நீரோட அழுத்தம் அதிகமாகிட்டே போகுது என்றான் வருண். என்ன சொல்ற, நாம அப்படி ஒன்றும் ஆழத்துக்கு வரலையே, இங்கேயே அழுத்தம் அதிகமா இருக்கா? அதிர்ச்சியாக வினவியபடி கருவியை ஏறிட்டான் ரகுராம். கடலின் அடிப்பகுதியில் அதிக ஆழத்துக்கு செல்லும் பொழுது கடல் நீரின் அழுத்தம் மிக அதிகமாக இருக்கும். அதாவது அந்த ஆழத்துக்கு சென்றால் நாம் நசுங்கி சட்னியாகி விடுவோம். அதனாலேயே கடல் இன்னும் மனித அறிவுக்கு எட்டாத அதிசயங்கள் நிறைந்த அற்புதத்தின் அற்புதமாக இருக்கிறது.
உலகின் தட்ப வெப்பநிலையில் துவங்கி ஆக்சிஜன் வழங்குவது வரை மிகப்பெரிய பங்களிக்கிறது. அத்தகைய பகுதிகளில் காரிருள் நிறைந்திருக்கும். முன்பு அங்கு உயிரினங்கள் வாழ சாத்தியமில்லை என்று கூறப்பட்டது. ஆனால் பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின் ஜெல்லி தன்மையுடைய உயிரினங்கள் வாழ்வது கண்டறியப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 10 மீட்டர் ஆழம் வரை மட்டுமே சாதாரணமாக ஆக்சிஜன் சிலிண்டர் மற்றும் நீர்மூழ்கி உடையணிந்து செல்வது சாத்தியமாக உள்ளது. இதை நன்கு அறிந்தவர்கள் என்பதால் ஒருவித பயம் ஒட்டி கொண்டது. அதனை கவனித்த சர்வேஷ், டேஞ்சர் சிக்னல் வந்தா திரும்பிடலாம், அதுவரை போய் பார்க்கலாம் என்று கூற மேலும் முன்னேறினர். ஒவ்வொரு கணமும் அழுத்தத்தை கவனித்துக் கொண்டே இருந்தனர். இவர்கள் சென்றது கண்ணாடி உருளை இயந்திரம். திடீரென அழுத்தம் கூடினால் இந்த இயந்திரம் நொடியில் சிதைந்துவிடும். இரும்பு கோலத்தையே தூள் தூளாக்கும் அளவிற்கு ஆற்றல் இருக்கும் பொழுது உடைக்க இயலாத கண்ணாடியின் நிலை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? சர்வேஷுக்கு பதற்றத்தில் இதய துடிப்பு அதிகரித்தது. கண்முன்னே தன் கனவின் சாட்சி இருந்தும் அது கைகளுக்கு எட்டுவது சாத்தியமா இல்லையா என்றறியா நிலையில் நிலை கொள்ளாது தவித்தான். அவனின் மனநிலை உணர்ந்த ரகுராம், டென்ஷன் ஆகாதடா ஷர்வா, சூம் பண்ணி பார்க்கலாம். இங்க முடியலனா பக்கத்துல இன்னொரு இடத்தில் முயற்சி செய்யலாம். வீணா பதற்றப்படாத. ஒரு சிறு துரும்பு கிடைத்தாலும் நம் முயற்சிக்கு வெற்றி தான். நாம தேடி வந்திருக்கிறது கடல். அது கோடான கோடி ரகசியங்களை தன்னோட புதைத்து வச்சிருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அதை வெளியே விடாது. அதனால பொறுமையாதான் முயற்சி பண்ணி பார்க்கணும் என்றான். அவர்கள் இயந்திரத்தில் இருந்து அதிநவீன கேமராவின் மூலம் சூம் செய்து பார்க்க சற்று தூரத்தில் அந்த கல் தூண் ஓரளவு தெளிவாக தெரிந்தது. பாதிக்கு மேல் மண்ணில் புதைந்திருந்தாலும் வெளியே தெரிந்த பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் வெகு நுட்பமாக இருந்தது. சரிவர தெரியவில்லை என்றாலும் அதன் அமைப்பு நம் தமிழ்நாட்டிலுள்ள பழமையான கோவில்களில் காணப்படும் தூண்களின் தன்மையை ஒத்திருந்தது. அதை கண்டதும் மூவரும் எல்லையில்லா உற்சாகம் கொண்டனர். சிறு செங்கல் தான் பிரம்மாண்ட கட்டிடத்தை எழுப்புகிறது என்பதை போல் இந்த முதல் கண் தூண் இவர்களின் கனவு கோட்டையை கண்முன் காட்டும் திறவுகோலாக தெரிந்தது. சர்வேஷ் உற்சாகத்தில் ரகுராமை கெட்டி அணைத்து கொண்டான். உன்னோட ஆழ்ந்த நம்பிக்கைக்கு தான் முதல் நாள் முயற்சியிலேயே நமக்கு இப்படி ஒரு தடயத்தை காட்டியிருக்கு. உன் கடின முயற்சியும் இதற்காக நீ பட்ட கஷ்டங்களும் என்னைக்கும் வீண் போகாதுடா என்று நண்பனை மனதார பாராட்டினான். ஆமா சர்வேஷ், உன்னோட முயற்சி தான் நமக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்தது. இப்போ கண் முன்னாடி நம்மளோட முதல் படி தெரியுது என்றான் வருணும். எனக்குள்ள ஒரு உந்துதல் இருந்துட்டே இருந்தது. அது எதனாலன்னு எனக்கே தெரியாது. அந்த ஆர்வம்தான் இதை பத்தின விஷயங்களை என்னை சேகரிக்க வச்சது. எப்படியோ அப்ரூவல் கிடைத்ததோடு இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளை அடியெடுக்க வச்சிருக்கு என்ற சர்வேஷின் கண்களில் ஆர்வம் மின்னியது. அதை சுற்றி வந்து வெவ்வேறு கோணங்களில் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். ஓகே, இப்ப நாம கிளம்பலாம். அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் டேஞ்சர் சோன் இல்லை. ஆனந்த் சாரிடம் இதை பற்றி சொல்லிட்டு கடல்ல இறங்கி ஃபர்தரா இதை ஆராய்ச்சி பண்ணலாம் என்று வருண் கூற இந்த மகிழ்ச்சியான செய்தியை அவர்களிடம் தெரிவிக்க எண்ணி அங்கிருந்து கிளம்பினர்.
அங்கே இவர்கள் வருகைக்காக காத்திருந்தான் ஆனந்த். இந்த திட்டம் வெற்றியடைந்தால் கிடைக்கும் பணத்தை கொண்டு சத்தமில்லாமல் ஏதாவது வெளிநாட்டில் போய் செட்டிலாகிவிட வேண்டும். காலம் முழுக்க உழைத்து சம்பாதித்து சாதாரண நிலையில் வாழ்வதை விட ஒரே அடியில் கோடீஸ்வரனாக வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடலாம் என்ற எண்ணம் எந்தவித சிறு உறுத்தலும் இன்றி ஒரு உயிரை பறிக்க துணிந்திருந்தது. ஒரு உயிரென்றால் என்ன, மூன்று உயிரென்றால் என்ன? ஒத்து வரவில்லை என்றால் மூவரையும் போட்டு தள்ளிவிட்டு அதற்கும் சேர்த்து பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான். தன் சுயநலத்திற்காக தறிகெட்ட சிந்தனைகளை ஓடவிட்டு கொண்டிருந்தான் கடல் ஆராய்ச்சி மூலம் பல கோடி லாபம் ஈட்ட நினைக்கும் கேடுகெட்ட கயவன். செந்திலின் முகத்தை கண்டு இன்ப அதிர்ச்சியுற்ற மதுரனின் தந்தை, நீங்க தான் செந்திலா? இப்பொழுது புரிகிறது உங்களால் எவ்வாறு சுகந்தாபுரிக்கு வர இயன்றதென்று. இதுவரை வேற்று ஆட்கள் யாருடைய கால் தடமும் படாது இயற்கை எங்களையும் இந்த சுகந்தாபுரியையும் பாதுகாத்து அரவணைத்து வரும்பொழுது திடீரென வேற்று மனிதர் எவ்வாறு உள்ளே நுழைய இயன்றதென்ற குழப்பத்துடனேயே வந்தேன். ஆனால் உங்கள் முகம் என் குழப்பத்தை முற்றிலுமாக நீக்கிவிட்டது என்றார் மகிழ்ச்சியோடு. தந்தையே, தாங்கள் கூறுவது எதுவுமே புரியவில்லையே. இவர்களை கண்டவுடன் உங்களிடம் தோன்றிய மகிழ்ச்சியின் காரணம் என்ன? இவர்களை பற்றிய விஷயங்கள் ஏதேனும் தாங்கள் அறிவீரோ என்றான் மதுரன். தற்போதிருக்கும் இவர்களை பற்றி நான் ஏதும் அறியேன். ஆனால் இவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்னவென்று இப்பொழுது அறிந்து கொண்டேன் என்று மீண்டும் பீடிகை போட்டார். ஐயா, எனக்கும் இந்த சுகந்தாபுரிக்கும் என்ன சம்பந்தம்? ஏற்கனவே சித்தரையாவும் கூறினார். எனக்குமே உள்ளுணர்வு ஏதோ உணர்த்துகிறது. இந்த இடம் ஏதோ பல வருட பரிச்சயம் போல உணர்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரிந்தால் தயவு செய்து எனக்கு விளக்கமாக கூற இயலுமா என்றான் செந்தில் அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு. வள்ளிக்கும் அதே ஆர்வம் தொற்றிக்கொண்டது. செந்தில் தங்கள் வீட்டினரையும் அவர்களின் வேதனைகளை குறித்து எண்ணுவதை கூட விட்டிருந்தான். ஒவ்வொரு இடத்தையும் அவன் கண்களில் தோன்றிய குழப்பத்தோடும் ஆர்வத்தோடும் காண்பதை வள்ளி கவனித்துக் கொண்டேதான் இருந்தாள். ஏதோ விஷயம் இருக்கு, சரி பெரியவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் என்று கூர்ந்து கவனிக்கலானாள். நீங்க எல்லாரும் என் கூட வாங்க என்று அனைவரையும் அழைத்து கொண்டு மதுரனின் வீட்டினுள் சென்றார். அவர் சொல்லப்போகும் விஷயத்தை அறிந்து கொள்ளும் ஆவலோடு மற்ற அனைவரும் அவரை பின்தொடர்ந்தனர். அந்த பரந்த மாளிகை போன்ற வீட்டின் பூஜை அறைக்கு சென்றார். அங்கே தரையில் பெரிய வெள்ளி தாம்பாளம் வைக்கப்பட்டு அதன் மேல் ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருந்தது. அதனை எடுத்து மறுபுறம் வைத்துவிட்டு அந்த இடத்தில் இருந்த கல்லை மூடி போல அகற்றினார். அதனுள் கட்டுக்கட்டாக ஓலைச்சுவடிகள் இருந்தது. மதுரனுக்கே இதுவரை இங்கே இவ்வளவு ஓலைச்சுவடிகள் இருப்பது தெரியாது. அதிர்ச்சி, ஆச்சரியம் என பலவித முகபாவனைகள் ஒவ்வொருவர் முகத்திலும் படர்ந்திருந்தது.
அதிலிருந்து சில ஓலைச்சுவடி கட்டுகளை தேடி எடுத்தவர் ஒவ்வொரு ஓலைச்சுவடியாக தன் கண்களை சுருக்கி உற்று நோக்கினார். என்னவென்று கூறினால் நாங்களும் எங்களால் இயன்ற உதவிகளை செய்வோம் அல்லவா என்றார் அவரது மனையாள். சற்று நேரம் பொறுமையாக இரு, உங்கள் மனதில் உள்ள கேள்விகள் அனைத்திற்கும் விடை கிடைத்துவிடும் என்று கூறியபடியே ஓலைச்சுவடிகளை சிரத்தையாக ஆராய்ந்தார். ஒரு ஓலைச்சுவடியை உற்று நோக்க அதில் ஆதிலிங்கேஸ்வரர் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அதனை தனித்து எடுத்து வைத்துக் கொண்டார். ஒன்றும் புரியாது அவர் செய்வதை அமைதியாகவும் ஆர்வத்துடனும் கவனித்துக் கொண்டிருந்தான் செந்தில். அவனுள் ஏதேதோ உணர்வுகள் தோன்றுவதை மட்டும் உணர முடிந்தது. ஆனால் அதற்கான காரணமும் பிடிபடவில்லை. மீண்டும் தனது தேடலை தொடர்ந்து இறுதியாக ராஜவேல் பாண்டியன் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட ஓலைச்சுவடியை எடுத்து அதை திறக்க அதில் சிறிய ஓவியமாக செந்திலின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. மாயம் 18. ராஜவேல் பாண்டியன் என்ற அந்த ஓலைச்சுவடியில் தனது உருவம் பதிக்கப்பட்டிருப்பதை கண்ட செந்தில் முகத்தில் ஆச்சரியம் குடிக்கொண்டது. சுற்றியிருந்த அனைவருக்கும் ஆச்சரியமே. என்ன அதிர்ச்சியா இருக்கிறதா? இது வேறு யாரும் இல்லை, எங்கள் முன்னோர்களில் ஒருவரான சிறு ராஜ்யமான சுகந்தாபுரியின் சிற்றரசர் ராஜவேல் பாண்டியன், ஆதிலிங்கேஸ்வரர். இந்த கோவில் அவர் கட்டியதுதான். இப்பொழுது இதுதான் இந்த சுகந்தாபுரியை வளமாக வைப்பதுடன் அரணாக இருந்து பாதுகாக்கிறது. இதை பார்த்தால் உங்கள் சந்தேகங்களும் உங்களின் வருகைக்கான நோக்கமும் உங்களுக்கு தெரிய வரும் என்று அந்த ஓலைச்சுவடிகளை கொடுத்தார். ஆதிலிங்கேஸ்வரர் என்ற ஓலைச்சுவடியை பிரிக்க, ஆதியும் அந்தமுமான எம் பெருமான் சிவனை வணங்குவோருக்கு வையமும் வசப்படுமே. ஆதிலிங்கேஸ்வரரை ஒரு முறை எண்ணி தொழுதால் ஒருவரது வாழ்நாள் பிரச்சனைகள் அனைத்தும் களையப்பட்டு வளமும் புகழும் பெற்றிடுவர். ஒருவரது ஆதியில் எழுதப்பட்ட கர்ம வினைப்பலனையும் மாற்றி முக்தி பெற வழிகாட்டிடுவார் என துவங்க எழுத்துக்களின் வித்தியாசமான அமைப்பு படிப்பதற்கு சற்று சிரமத்தை கொடுத்தாலும் மெல்ல அதன் வரிகளில் மூழ்கினான் செந்தில். கோவிலின் தல வரலாறு அறியும் ஆவலோடு மேற்கொண்டு சிரத்தையாக படிக்க அவனது நினைவுகள் அந்த காலத்திற்கே சென்றுவிட்டது. இத்தகைய புகழ்பெற்ற தலம் ஸ்வர்க்கபுரியான சுகந்தாபுரியில் ராஜவேல் பாண்டியனால் கட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. சுகந்தாபுரியில் ஒரு சமயம் கடுமையான வறட்சி ஏற்பட்டு உணவுப் பொருட்களின் விளைச்சல் பாதிக்கப்பட்டு பெரும் பஞ்சம் ஏற்படும் நிலை உண்டாகியது. அச்சமயம் அங்கு ஆட்சி பொறுப்பிலிருந்தவர்தான் ராஜவேல் பாண்டியன். குறைவில்லா வீரமும் மக்கள் மேல் மிகுந்த அக்கறையும் கொண்ட ராஜவேல் பாண்டியன் ஆட்சி காலத்தில் அதுவரை மக்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து வந்திருந்தனர். ஆனால் இந்த திடீர் பஞ்சம் அனைவரையும் ஆட்டி பார்த்தது. மக்களை பாதுகாக்க தன்னால் இயன்ற அளவு உதவிகளை செய்து வந்தான் சிற்றரசன்.
காலையிலேயே இறைவனை மனமுருகி பூஜித்தவன் முத்தும் பவளம் குறைவின்றி கிடைத்தாலும் உண்ண உணவில்லையேல் அடுத்த நாட்டினரிடம் பிச்சை எடுக்கும் நிலைக்கல்லவா தள்ளப்படுவோம். ஒரு நாட்டின் வளமே விவசாயம் அன்றோ? மழை பொய்த்து எங்கும் வறட்சியால் மரங்கள் செடிகள் பட்டு போகும் சோதனை ஏனோ? செல்வம் நிறைந்திருந்து என்ன செய்ய? உயிர் வாழ உணவல்லவா தேவை. எத்தனை காலத்திற்கு பக்கத்து ஊர்களில் உணவுப் பொருட்களை வாங்குவது? பச்சிளம் குழந்தைகளும் பசியில் வாடும் அவலம் ஏன்? என் ஆட்சி காலத்தில் இப்படியொரு சோதனை ஏன்? நான் செய்த தவறென்ன என்று இறைவனிடம் மன்றாடி துயர் கொண்டான். அச்சமயம் அங்கு வந்த பணியாள், ஐயா, தங்களை காண சித்தர் ஒருவர் வந்துள்ளார் என்று கூற பூஜையை முடித்து கொண்டு அவசரமாக அவரை காணச் சென்றான். அவரை கண்டதும் மிகுந்த பணிவுடன் இரு கரம் கூப்பி வணக்கம் செய்தவன் அவரை அமரும்படி கூறிவிட்டு எதிரே நின்றான். ஐயா, தாங்கள் வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம் நாட்டின் நிலை கண்டீரோ? இந்நிலைக்கு காரணம் என்ன? உணவு இல்லையே, உயிர் இல்லையே. இன்னும் எத்தனை நாட்கள் இச்சோதனையை தாங்குவது? இதற்கு ஏதேனும் உபாயம் உண்டோ? தயவு செய்து வழிகாட்டுங்கள் என்றான். அவர் வந்ததால் நிச்சயம் ஏதேனும் உபாயம் கிட்டும் என்ற நம்பிக்கையுடன். வீரகேசரி சித்தர் தொன்று தொட்டே சுகந்தாபுரிக்கு நல்வழி காட்டும் இறை சேவகன். மகனே, மக்கள் மீதும் நாட்டின் மீதும் நீ கொண்டுள்ள அக்கறை கண்டு மகிழ்கிறேன். உன் துடிப்பே உன் மனநிலையை அப்பட்டமாக காட்டுகிறது. மக்களின் துயர்களையை நினைக்கும் உனக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உன் கேள்விக்கான உபாயத்தோடே ஈசன் என்னை உன்னிடம் அனுப்பி வைத்துள்ளார் என்றார். மிகவும் நன்றி ஐயா. துயர் நீக்கும் வழி உரைத்தீர்கள் என்றால் என் உயிர் கொடுத்தாவது அதை செவ்வனே செய்து முடிப்பேன். சொல்லுங்கள் ஐயா, பஞ்சம் போக்க வழி என்னவென்று? சுகந்தாபுரியின் தென் திசையில் மேற்கு நோக்கி ஒரு சிவாலயம் எழுப்ப வேண்டும். அதில் தீர்த்த குளம் அமைத்து அதிலிருந்து நீரெடுத்து 1008 சங்குகளை கொண்டு இறைவனுக்கு சங்காபிஷேகம் செய்தால் இங்கு நிலவி வரும் வறட்சி நீங்கி மாதம் மும்மாரி பொழிந்து ஊர் செழிக்கும். அதோடு இல்லாது அங்குள்ள இறைவனை வழிபடுவோர் யாவரும் சகல தோஷ நிவர்த்தி பெற்று நற்கதி அடைவர் என்றார். அப்படியே ஆகட்டும் ஐயா, சிவாலயம் எழுப்புவது சாலச் சிறந்த பணியாயிற்றே. அடியேனுக்கு அப்படியொரு பாக்கியம் பெற்றதில் பேரானந்தம் கொள்கிறேன் என்றான் உற்சாகமாக. முறையாக ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து பூமி பூஜைகள் செய்து பூமாதேவியின் அனுமதி பெற்று கோவில் பணிகளை துவங்க வேண்டும். அனைத்திற்கும் உடனே ஏற்பாடு செய்வாயாக என்று கூறி அங்கிருந்து சென்றார். உடனடியாக சபையை கூட்டி ஊர்க்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவன் அனைத்து விஷயங்களையும் தெரிவித்தான். இதில் உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் எனக்கு அவசியமானது. அனைவரும் இணைந்து செய்யும் ஒரு செயல் என்றும் சிறப்பானதாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இதில் யாருக்கேனும் ஆட்சேபனை உள்ளதா என்றான். இல்லை அரசே, எங்கள் நலம் பேணும் உங்கள் முயற்சிக்கு நாங்கள் ஏன் ஆட்சேபிக்கப் போகின்றோம்? எங்கள் நலனுக்காக நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் எங்கள் ஆதரவும் உழைப்பும் நிச்சயமாக உண்டு என்றனர்.
மிகவும் நல்லது. அப்படியானால் நாளை முதல் அதற்கான ஏற்பாடுகளை துவங்கலாம் என்றவன் கோயில் பணிகளில் முக்கியமான விஷயங்களை முன்னின்று செய்ய வேண்டியவர்களை குறிப்பிட்டு அவர்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்க கூறினான். ஆனால் அவர்கள் மட்டுமில்லாது ராஜவேல் பாண்டியனுடன் சேர்ந்து நாட்டு மக்கள் அனைவருமே முறையாக விரதம் இருக்க துவங்கினர். தங்கள் நாட்டில் மீண்டும் பசுமை நிறைந்து ஊர் செழிப்புற வேண்டுமென இறைவனை மனதார பூஜித்தனர். ஒரு மண்டல காலம் முடிந்து கோவில் கட்டுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்தில் ஹோமம் வளர்த்து நவதானியங்களிட்டு கோபூஜை நிகழ்த்தி முகூர்த்தக்கால் நடப்பட்டு வேலைகள் செம்மையாக துவங்கின. நாட்டிலேயே சிறந்த சிற்பியிடம் கோவில் சிலை செய்யும் பணி ஒப்படைக்கப்பட்டது. கோவில் சிறப்பாக அமைய வேண்டும், அக்கோவிலினால் சுகந்தாபுரி செழுமையடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொருவரும் சிரத்தையாக பணி செய்ய வேகமாக கோவில் மேலெழும்பி வர துவங்கியது. ஆனால் அதனோடே ஒரு சோதனையும் மேலெழும்பியது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.